ஓகே, என்ன ஆப்பம் மாதிரி வருது?
என்னங்க புது கடை வருது.
நல்லா புது கடை வேறு லெவலில் ஆப்பம் மாதிரி வருது, ஃபஸ்ட் கிளாஸாக வருது. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நேற்று டிமார்ட்டில் இந்த தோசை கடாய் வாங்கினேன். வாங்குறப்போ பயந்து பயந்து வாங்கினேன். ஆனால் வேறு லெவலில் வருது தோசை. அது பழைய தோசை கடாய் சுத்தமாக போயிடுச்சு, அது நல்லா தான் வந்துருந்துச்சு. எப்படி வந்துருக்கு பாருங்கள். வெறும் 300 ரூபா தான். மெலிசா தோசை, ஹோட்டல் தோசை மாதிரி வந்திருக்கு. ரைட். அப்புறம் டிமார்ட்டுக்கு போயிட்டு வந்தப்புறம் எங்கள் ஒய்ஃப் நேற்று ஃபுல்லாக நைட்டு ஃபுல் நைட் நான் 2 மணி இருக்கும், 2 2:15 இருக்கும். நான் எந்திரிச்சு பாத்ரூம் போனால் இன்னும் வேலை செஞ்சாங்க, வீடெல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. பண்ணுறாங்க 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 பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி வீடு க்ளீன் பண்ணிக்கிறாங்க, பழையதெல்லாம் காமிக்கிறப்பாங்க. டப்பாலாம் தூக்கி போட்டு நான் புது டப்பாவை போட்டு வீடு சூப்பராக பண்ணிட்டாங்க. தோசை சுட்டு காமிக்கிறாங்க. வாங்க சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லை, தோசைக்கு வந்து நேற்று தக்காளி சட்னி பண்ணியிருந்தோம், தக்காளி தொக்கு, அதான் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலான்ட்டு தான். மாய் தோசை சாப்பிட முடியும்.
ம். சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
தோசை சாப்பிட்டு வீடு எப்படி பண்ணிக்கிறாங்க காமிக்கிறேன். ஆனால் கஷ்டம் தான் இவங்க பண்ணுறது. மாய் நீ சாப்பிடு.
இதோ வரேங்க, ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணிட்டு காலையிலே ஸ்டார்ட் பண்ண.
சரி ஓகே. நல்லா அந்த தோசை ஃபஸ்ட் கிளாஸாக வருது. இது வந்து இந்த கடை கிடையாது. இந்த பேர் என்ன சொல்லுவாங்க மாய்? இது கல் மாதிரி இருக்குமே, மார்பிளா? இல்லைங்க, அது என்னங்க பேர்?
கிரானைட்டா?
கிரானைட் எல்லாம் கிடையாது. இது கல். இது கல் நல்லா வருது, வாட்டமாக வருது, சுடுறதுக்கு சூப்பராக வருது. நம்மளுக்கு நேற்று ஒரு தோசை சாப்பிட்டு நல்லா திட்டுவாங்க எங்கள் ஒய்ஃப்கிட்ட. 3 தோசை சாப்பிடுன்றாங்க. நம்ம வாக்கிங் போனது கஷ்டப்படுறதுலாம் வீணாக போயிட்டு சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. காலைல ஒரு தோசை, மதியானம் கொஞ்சம் சாப்பாடு, இருந்த தர்பீஸ் வாங்கி வச்சுருக்கேன். நைட்டுக்கு ஒரு 2 தோசை சாப்பிடணுன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நான் சாப்பிடணும் அவங்க சாப்பிட மாட்டேங்க. அதே பெரிய இதுவாக இருக்குது. சரி ஓகே இருங்க, ஒரு தோசை சாப்பிட்டு வந்துடுறேன். வாங்க, நீங்கள் நம்ம வீட்டில் தோசை தோசை தக்காளி தொக்கு வாங்க. அதை பண்ணது தக்காளி ஊறுகாய், தக்காளி தொக்கு, தக்காளி ஊறுகாய் எதுனா வச்சுன்னா அது வரும், ஒரு 10 நாளைக்கு வரும். அது ஒரு நிமிஷம் இருங்க. வாங்க சாப்பிட்லாம். திட்டுறாங்க ஒரு தோசை சாப்பிட்டா. இந்த டேபிள் கிளாத் கொடுத்து வாங்க, நல்லா இருக்கா பாருங்கள். டேபிள் கிளாத்து எடுத்துக்காங்க, தட்டு தரேன். இது வாங்கினாங்க. எவ்வளோம்மா இதே என்ன ரேட்டு?
219 ரூபா.
219 ரூபா. இது போட்டது தான் டேபிள் அழகாகவே இருக்குது. அப்பா தக்காளி தொக்கு, தக்காளி ஊறுகாய் நேற்று செஞ்சது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க என் தம்பி தர மாதிரி வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. நம்ம அப்பப்போ செய்ய தேவையில்ல. தக்காளி விலை கம்மியாக இருப்போம், செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அது 10 நாள் தாங்கும். ஒன்றுமே இல்லாத பார்த்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதம் தொட்டுக்கிறது கூட சூப்பராக இருக்கும் தக்காளி ஊறுகாய். பார்க்காதவங்க நேற்று வீடியோவில் பாருங்கள். காலைல ஃபஸ்ட் செகண்ட் வீடியோ போட்டுருக்கேன் நான்.
இது க்ளீன் பண்ண காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜெல்லாம் ரொம்ப குப்பையாக இருந்துச்சு. சைடு ஸ்டாண்டு இவ்வளோ பாட்டில் நான் தூக்கி போட்டிருக்காங்க. நம்ம வீடு சுத்தமாக இருந்தால் நம்ம மனசு நிம்மதியாக இருக்கும். உட்காந்த உடனே பார்த்தா நீட்டாக இருக்கும். என்கிட்ட கச்ச கச்ச கச்சன்னு தான் நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் வரும். ஆனால் எனக்கு அப்படி தான் பிடிக்கும். எங்கள் ஒய்ஃப் நீட்டாக இருக்கணும் பார்ப்பாங்க. 2 தோசை திட்டு வாங்கி 2 தோசை சாப்பிட்டு முடிச்சுட்டு நாட்டு சக்கரை போட்டு ஒரு காஃபி சாப்பிட்டேன். நீங்கள் டிஃபன் பண்ணிட்டீங்களா? Right, okay. நம்ம கிச்சனை பார்க்கலாமா? நேற்று நம்ம கிச்சன் எப்படி இருந்துச்சு நீங்கள் நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ எப்படின்னு பார்க்கலாம். அதாவது டேட்லாம் பார்க்காதீங்க, டேட் கிழிக்காமல் இருக்குது. டேட் கிழிச்சிருக்கியா?
இல்லைங்க,
கிழிச்சிருக்கேன். 26 தான் டேட் இன்னைக்கு.
இன்னைக்கு 26 கிடையாது, 28 இன்னைக்கு.
28 கிழிக்கவே இல்லையா?
என்ன கிழமை இருக்கு? செவ்வாய். இன்னைக்கு வியாழக்கிழமைங்க.
நம்ம லைஃப்பில் என்னடா கீஷன்னு கேட்டால் இது மட்டும் தான் கீஷ் இருக்கும், வேறு ஒன்றும் கிழிக்கல. எல்லாம் என்னடா இந்த கீஷா வாழ்க்கையில் கேட்டால் டெய்லி கேலண்டர் தான் கீஷா தான் சொல்லணும். வாங்க, நேற்று நைட்டு 2.5 மணி நேரம் ஒர்க் பண்ணேன். என்னுடைய மனைவியுடைய KITCHEN TOUR போகலாம் வாங்க. அப்பாடி முருகா. ஃபஸ்ட்டு வந்து அப்படியே வாங்க.
நேற்று எவ்வளோ குப்பை.
நேற்று எப்படி இருந்துச்சு பாருங்கள். எல்லா பாட்டிலும் தூக்கி போட்டாங்க. நான் சொல்லிட்டேன் ஒரு பாட்டில் கூட வீட்டில் இருக்கக்கூடாதுன்ட்டேன். எல்லாம் புது பாட்டிலாம் வாங்கி வச்சுது. இந்த 4 பாட்டில் 89 ரூபா தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இது வந்து காப்பி தூள், நாட்டு சக்கரை, டீ தூள், இது ஓட்ஸா, அது என்னது இது அந்த மாதிரி கார்ன். ஸோ இது வந்து நீட்டாக வச்சுட்டாங்க. இந்த இடத்துல வெறும் டிஃபன் பாக்ஸ் மட்டும் கொச்ச கொச்சன்னு இருந்துச்சு, அதை நீட்டாக அடுக்கி வச்சுட்டாங்க. என்னடா நம்ம வீட்டில் ஒரு டிஃபன் பாக்ஸ் இருக்குன்னு பார்க்காதீங்க. ஒரு காலத்தில் நானும் வேலைக்கு போய், ஒய்ஃப் வேலைக்கு போய், பையன் வேலைக்கு போய் நல்லா இருந்தோம். ஸோ அதெல்லாம் டிஃபன் பாக்ஸ் நிறைய இருக்கும். தட்டு ஸ்டாண்ட்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. இதுதான் ரொம்ப மோசமாக இருந்துச்சு இருக்கிறதுலையே, ஒஸ்ட்டாக இருந்தது நேற்று. இதுதான் எப்படி அடிக்கிறாங்க பாருங்கள். அஞ்சரை பெட்டி, 2 அஞ்சரை பெட்டி வாங்கினாங்க. ஒன்று வந்து நீ ஏன் சொன்ன
ஒன்று வந்து இந்த இது கடுகு, மிளகு, சீரகம், சோம்பு அது வைக்கிறதுக்கு. இன்னொன்று வந்து இந்த மசாலா பொருள்லாம் வைக்கிறதுக்கு.
கரண்ட் இல்லையா?
ஏங்க
இருட்டாக இருக்கு.
நீங்கள் தான் லைட்டை போடவே இல்லை. ஓகே,
ம், ரைட், ஓகே. ஓ, இப்போ தெரியுது.
இப்போ தெரியுதுங்களா?
ம், ஸோ ஒன்று வந்து மசாலா டப்பா, ஒன்று வந்து கடுகு, மிளகு, சீரகம் போடுற டப்பா.
அவ்வளோதான்.
ஓகேவா?
ஆமாங்க.
இந்த பாட்டில்ஸ் எல்லாம் குட்டி குட்டி பாட்டிலாம் வாங்கினது. இந்த சின்ன சின்ன இதில் வந்து என்னென்ன இருக்குது சொல்லு.
மஞ்சள் தூள், மிளகாத்தூள், பிளைன் மிளகாத்தூள், அப்புறம் மிளகுத்தூள், சாம்பார் தூள்.
ஆ, ம், இது உள்ள கேமரா விடலாமா, இது திறக்கலாமா?
இருங்க, திறக்கிறேன் இருங்க.
மேலே வந்து சோப்பு டப்பா, எனக்கு சுண்ணாம்பு டப்பா எல்லாம் இருக்கும். சரி, ஓப்பன் பண்ணு. இந்த ஸ்டாண்டு மட்டும்தான் ரொம்ப மேலே அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள்.
அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை, எல்லாமே அடுக்கி வச்சாச்சு.
அப்படியே காமி.
ஸோ நீட்டாக அடுக்கி வச்சுருக்காங்க எல்லாம். பழைய பாட்டெலாம் தொலைக்கி கிழக்கி பழைய பாட்டு தூக்கி தானே போட சொன்னே வச்சுருக்கேன் இதெல்லாம்.
எந்த பாட்டிலுங்க?
இதெல்லாம்
இது ஆல்ரெடி சோம்பெல்லாம் அதில் வச்சிருக்கேன். இது எக்ஸ்ட்ரா பாக்கெட் இருந்தது.
பாக்கெட் இருந்துச்சா?
நான் எதில் கூட்டி வைக்கிறது? இது தூக்கி போட்டேன்னா திருப்பி வச்சிருக்கேன் இப்போத்துக்கு. நேற்று என்ன பண்ண தெரியுமா? ஒரு தப்பு பண்ணிட்டேன் நான்.
என்னது?
சீரகம் இருந்தது அதில்.
ம் ம்
நம்ம வாங்கிட்டு வந்தோம்ல, ஓமம் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ சரியாக போச்சு. ம் எங்கே அது?
சீரகத்தில் ஓமத்தை கொட்டிட்டேன்.
என் தலை கொட்ட வேண்டியது.
அதுதான் அது அதுதான்
அதானே பார்த்தேன், சீரகத்தையும் ஓமமும் ஒன்றா வச்சுருக்காங்க பாருங்க. அது தூக்கி கொட்டாத.
அது இதான். இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும். அது ஊற வச்சுட்டேன்.
ரைட். ஃப்ரிட்ஜு உள்ள என்ன இருக்குன்னா ஃபஸ்ட்டு வெறும் ஐஸ் தான் இருக்கும்.
ஐஸ் இது ஆஃப் பண்ணி வைக்கணும் ஃப்ரிட்ஜு கொஞ்ச நேரம்.
ஒரே ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் தான் இருக்குது.
ஐஸ்கிரீம்,
அது இருக்கட்டும், விக்கி சாப்பிடுவோம். இதில் என்ன இருக்குது பாருங்கள். எனக்கு பால் இருக்கும், தயிர் இருக்கும்.
பால், தயிர்,
இது நம்மளோட ஐட்டம். வெளியே எங்கன்னா போய்ட்டு வந்தால் டயர்ட் ஆகிடுவேன். அது குடிக்கிற தோசை நான் வச்சுருக்கேன். வேறு என்ன இருக்குது உள்ள?
Butter, cheese,
butter, cheese, அவ்வளோதான். ஓகே, இங்கே என்னென்ன இருக்குது பாருங்கள். லாங்கில் ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். இதுதான் நம்முடைய ஃப்ரிட்ஜு டூர். ஓகே ஓகே,
அவ்வளோதாங்க. ஒன்றுமே நிறையெல்லாம் இல்லை.
வெறும் இந்த இஞ்சி, தேங்காய் சட்னி வெறும் காலியாக இருக்குது. இது முக்கியமான ஐட்டம்.
கருவேப்பிலை, தக்காளி, காய்கறி எதுவுமே இல்லை, வாங்கணும்.
கருவேப்பிலை, தக்காளி, காய்கறி எதுவும் இல்லை. மாவு ஒரு பாக்கெட்டு. இதில் பாக்கெட் பாக்கெட்டாக வச்சுருக்காங்க.
மாவெல்லாம், அரிசி மாவு இதெல்லாமே இருக்குது.
அரிசி மாவு, கோதுமை மாவு, அந்த மாவு
இது வண்டு வராமல் இருக்கிறதுக்காக இதில் வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்.
லாக் பண்ணி வச்சுட்டாங்க.
அவ்வளோதான். ஃப்ரூட்ஸ்னால் இதில் வைப்பாங்க, ஃப்ரூட்ஸ் வைக்கல.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஃப்ரிட்ஜில் வந்து எலுமிச்சம்பழம் காஞ்சிருந்தால் கூட எலுமிச்சம்பழம் இஞ்சி வைக்கணும் ஒன்றா. இது நம்மளோட ஐட்டம், ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அங்கே வாங்கி வச்சுருப்பேன்.
டெய்லி வாங்கி வாங்கி வைக்கிறீங்களா?
அப்புறம் வந்து கிசான் ஜாமு, மேகியோட ஐட்டம்ஸ், இதெல்லாம் என் பையனோட இது. அவ்வளோதாங்க, பெருசாக ஒன்றும் கிடையாது.
அவ்வளோதாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஊறுகாய் நேற்று வாங்கின ஊறுகாவா அது?
ஆமாங்க, அது கொட்டி வச்சுருக்கேன் இதில். நல்லா இருக்குது, செம்மையாக இருந்தது.
அதுவும் கொட்டியா? சோடா அப்பப்போ நமக்கு தேவைன்னா கொஞ்சம் குடிச்சிப்பேன். இதுதான் நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் டூர். பெருசாக சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ வாங்கினதே ரொம்ப பிடிச்சது எதுன்னு கேட்டால் இது மட்டும்தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அப்படியே நானே அசந்து போயிட்டேன். அது வந்து குழி மாதிரி இருக்குது பாருங்கள், ரொம்ப செம்மையாக இருக்குது. இதில் வந்து தோசை ஊற்றினா என்ன ஆகுதுன்னா எல்லாம் இங்கே வந்துடுது. எண்ணெய் ஊற்றினா கூட இப்படி இப்படி போயிட்டு உள்ளே வருமே தவிர வெளியே போகல. இது வந்து 900 ரூபா 1000 ரூபாலாம் பார்த்தேன், கடுப்பாயிடுச்சு. கடைசியில் நேற்று டிமார்ட்டில் 360 ரூபா ஆஃபர் வந்து 300 ரூபா வாங்கணும், 299 ரூபா. வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு தோசை சொல்கிறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டில் தோசை சுட தான் பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. ரைட், ஓகே. இது என்னது மதியம் தான் பண்ணுறதுன்னு தெரில. பால், வேறு ஒன்றும் கிடையாது. அது நேற்று நைட்டு சாப்பாடு கீப்பாடு இருக்கும்.
இங்கே ரொம்ப குப்பையா இருந்தது.
ஆமாம், இந்த இடம் தான் இப்போ பார்க்கறது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இது மேலே ஒன்றும் வைக்கலையா?
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. வைக்கலைங்க. அது என்ன ஆகுதுன்னா, இங்கே சமைக்கிறேன் இல்லையா, சமைக்கிறது அந்த புகை அப்படியே இப்படியே தான் போகுது மேலே.
ஆ ம்
அது அப்படியே பாத்திரம்லாம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகுது. அதனால எதுவுமே வைக்கல இப்போதைக்கு.
ஆமாம், இன்னொன்று என்னென்னா, இந்த பிச்சு பிச்சுன்னு போகிறதுக்கு எதனா ஒரு ஆயில் இருந்தால் தொடச்சா நல்லாயிருக்கும். சரி, ஓகே. இங்கே பாருங்கள், ஒரு 2 பேக் நிறைய டப்பா. இது வந்து நம்ம ரோட்டில் போடுவாங்க இல்லையா, ஓஹோ நம்ம ஊர், அது ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸு. இது நல்லா இருக்குது. இது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டீ வாங்குறப்போ வாங்கினது. ஒன்றும் இல்லைங்க, இதை ஜாயின் பண்ணிட்டு ஆன் பண்ணால் போதும், சவுண்டு நல்லா வரும். இது எவ்வளோ வாங்க, 3000 என்னமோ வாங்கினேன். இது யாருன்னா குத்துற வேண்டியது தான். அப்புறம் இது மிச்சமான பாத்திரங்கள், கிளாஸு இதெல்லாம் அப்படியே இந்த ரோட்டில் வருவாங்க இல்லையா குப்பை எடுக்கிறதுக்கு. நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் யூஸ் பண்ண முடியல. ரொம்ப நாள் ஆச்சு அப்படியே, என்ன தரகவும் முடியல, ஒன்றும் முடியல. இதுதான் குக்கர்லாம் பழைய ஆகிடுச்சு, அப்படியே தூக்கி போட்டோம். இது பாருங்கள், யூஸ் பண்ணவே இல்லை. அது எண்ணெய் பட்டு பட்டு பிச்சு பிச்சுன்னு ஆயிடுச்சு, கை கூட தொட முடியலையே. இது ஓப்பன் பண்ணு, இங்கே பாருங்கள், உள்ளே நீட்டாக இருக்குது. இருந்தாலும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க ஒய்ஃபு.
இல்லைங்க, உள்ளே அது இதாகிடுச்சு பாருங்க.
வந்துச்சே
இதை பாருங்க, எல்லாம் சுரண்டி சுரண்டி வந்திருக்கு பாருங்க.
யார் நீ தான் பண்ணியிருக்கிறது கொத்தி கொத்தி.
நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் இது வேஸ்ட்டாக போச்சா.
நான் சமையல் பண்ணால் இது இங்கே பாருங்கள், எத்தனை பேன், இதெல்லாம் தூக்கி போட வேண்டியது தான்.
எல்லாம் சுரண்டி சுரண்டி யார் வேலை இதெல்லாம்?
இது ஒன்று.
அது பாருங்க, ஃபுல் வெள்ளையாயிடுச்சு.
இந்த சுரண்டி சுரண்டி எடுத்து நாங்கள் பாதி துண்டுட்டோம். இது ஒன்று. எத்தனை பேன் ஏன் இது யூஸ் பண்ணவே இல்லையே, யூஸ் பண்ணவே இல்லை இது.
எல்லாமே வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு, சைடெல்லாம் வந்துருச்சு.
இப்போ இது யூஸ் பண்ணல. இது பாருங்கள், அப்படியே குத்தலான்ட்டு இருக்கோம். இது கொஞ்சம் சைடில் கொஞ்சம் வந்துருச்சு, துருவ பிடிச்சின்னு இருக்கும், அப்படியே தூக்கி போட வேண்டியது தான்.
அது ஒரு செக்ஷன் வந்துருச்சு.
இது இந்த சில்வர் தட்டு, அதுக்கீழ என்ன இருக்குது பாருங்கள். எப்பா இது வந்து ஒரே ஒரு தடவை தான் தோசை சுட்டோம், தோசை வரவே இல்லை.
ஒரே ஒரு தடவை தான் தோசை சுட்டோம். இது
எவ்வளோ தெரியுமா ரேட்டு கூட அப்படியே இருக்கு பாருங்கள். ரேட்டை காணும்,
200 சில்லற, 200, 200,
ரேட்டை காணும். ஒரே ஒரு தடவை தான் சுட்டோம். ஸோ அதை அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுற வேண்டியது தான். அவங்க தானே காசு ஆக்கிப்பாங்க, அவ்வளோதான். இது கூட இப்போ யூஸ் பண்ணுறதில்ல.
600 ரூவா கொடுத்து வாங்கணும். இது
600 குத்தாங்க. இந்த இடத்துல வந்து புது சில சமயம் வரமாட்டு கடுப்பு இருக்குது. அதுக்கோசரம் 1 2 3 எத்தனை இருக்கு பாருங்கள், 4 5 6 எத்தனை பேன் பாருங்கள், 6 6 1 7 7 பேன். அதெல்லாம் ஒரு சில்வர் தட்டு. இந்த தட்டு வேணாமா? இது சரி தூக்கி போடு, இது போட்டுரு.
சொட்டை சொட்டையாக இருக்குங்க. இது யாருமே சாப்பிட முடியாது.
இந்த சில்வர் குண்டான் அதெல்லாம் தேவையில்லைல்ல, கொடுத்துடலாம்.
இது பழசு விட்டாங்க.
ஸோ அவங்களாம் சேர்த்து போட்டுடலாம். இப்போ வருவாங்க, காலைல குரலை குத்தினா வருவாங்க, கொடுத்துடலாம். மொத்தத்தையும் கொடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இதெல்லாம் குப்பை, எல்லாத்தையும் தூக்கி போட்ட வேண்டியது தான். அது தேவை, இது தேவை, அது தேவை, இது தேவை, வச்சு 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 வீடை குப்பையாக போகிறதோட தேவையில்லையா டக்குன்னு தூக்கி போட்டணும். இதோ இவங்க இது வேணும், அது வேணும், இது வேணும்.
நானா?
ஆமாம், ஒரு நாள் என்னை விடு, நான் வீடை க்ளீன் பண்ணி காமிக்கிறேன்.
இது நாங்க இது புதுசாக சொல்கிறீங்க? அதுதான் சும்மா நீங்க சொல்றீங்க.
ஒரு நாள் விட்டா வீடு சுத்தமாக பண்ணிட்டோம்.
நான்லாம் அந்த மாதிரி
நான்லாம் இதெல்லாம் பச்சை நான் ஒன்றும் இல்லை. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மழை வந்துச்சு இல்லையா, கிட்டத்தட்ட 9 பட்டு சாரி மழை நனைஞ்சிச்சு. அப்படியே தூக்கி கொடுத்துட்டேன். அந்த நம்ம இப்போ இருக்காங்க இல்லையா உங்களுக்கு எத்தனை மாதம் சொல்லி 9 பட்டு சாரி அப்படியே கொடுத்துட்டேன் போட்டேன். நம்மளுக்கு வீடு க்ளீன் ஆனால் போதும், சுத்தமாக இருக்கணும். ஆக்சுவலாக சமையல் ரூம் வந்து சுத்தமாக இருந்தால் தான் மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்க. கோபுரம் மாதிரி குப்பையை சேர்த்து வச்சா அந்த இடத்துல சரிப்படாது. ஸோ சமையல் ரூம் மட்டும் நம்ம வீட்டில் சுத்தமாக இருக்கணும். நான் சொல்லு கரெக்டாக தப்பா?
கரெக்ட்.
குப்பை சேர்ந்தால் அப்பப்போ தூக்கி போட்டுடணும். இதுதான் நம்மளுடைய டூர், சமையல் ரூம் டூரு. நல்லா இருந்துச்சுங்களா? ரொம்ப பெருசாக ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.